எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோ பதிவில் ஒரு சிறப்பு வாய்ந்த ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். வருகிற மே மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு சித்திரை மாதம் இருபத்தி நாலாம் தேதி அமாவாசை திருநாள், சித்திரை அமாவாசை திருநாள். இந்த நாளிலே நீங்கள் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு விஷயத்தை பத்தி சொல்ல போறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மந்திர உச்சாடன வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். இந்த மந்திர உச்சாடன வழிபாடை எப்படி நாம செய்யணும், இதன் மூலமா நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஆஹ் இந்த மந்திர உச்சாடன விஷயத்தை ஏன் நாம அமாவாசை நாள்ல செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாந்திரீக சாஸ்திரம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. அது என்னன்னா, நீங்க என்ன விதமான மாந்திரீகம் சம்பந்தப்பட்ட செயல்களை செய்வதாக இருந்தாலும், மந்திரம், யந்திரம், மூலிகை விஷயங்கள் எதை செய்யறதா இருந்தாலும் அதை தயவு செய்து அமாவாசை நாள்ல செய்யுங்க அப்படின்னு சொல்லுது. ஏன்னா மற்ற நாட்கள்ல நீங்கள் செய்யக்கூடிய மாந்திரீக விஷயங்களுக்கு ஒரு நூறு மடங்கு பலன்கள் என்று சொன்னால், இந்த அமாவாசை நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த தாந்திரீக மாந்திரீக விஷயங்களுக்கு லட்சம் மடங்கு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்று இந்த மாந்திரீக சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனாலதான் எந்த மந்திரத்தையும் நீங்கள் அமாவாசை அன்று உச்சாடனம் செய்யுங்க, பிரயோகம் செய்யுங்க. மந்திரங்களை சொல்றது ஈஸிங்க. என்ன மந்திரத்தைங்க சொல்லலாம், என்ன மந்திரத்தை சொன்னா நமக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும்? பொதுவா மந்திரங்களில் மிக உயர்ந்த மந்திரமாகவும் உடனடி பலனை அதிவேகமாக கொடுக்கக்கூடிய மந்திரமாகவும் பார்க்கப்படுவது சிவபெருமானினுடைய பஞ்சாட்சர மந்திரமான நமசிவாய மந்திரம். அந்த மந்திரத்திற்கு இணையான மந்திரம் எதுவுமே இல்லை. ந ம சி வ ய இந்த ஐந்து எழுத்துகளிலும் ஐந்து பஞ்ச பூதங்கள் அடக்கம். இந்த பஞ்சபூதநாதனான சிவபெருமானை குறிக்கக்கூடிய இந்த ஓம் நம சிவாய மந்திரத்தை அமாவாசை நாளன்று அருகில் இருக்கக்கூடிய சிவனாலயம் சென்று மனதார கண்களை மூடி நீங்கள் ஒரு நூத்தி எட்டு முறையோ ஆயிரத்தி எட்டு முறையோ உங்களுடைய வசதியை பொறுத்து சொல்ல வேண்டும், சிரதையோடு சொல்ல வேண்டும். அந்த பஞ்சபூதநாதனான சிவபெருமானினுடைய திருவருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க வேண்டும், கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தில் மனதார நீங்கள் சொல்ல வேண்டும். இப்படி சொன்னீர்கள் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாலும் நீங்க என்ன நினைச்சு என்ன வேண்டி நீங்க அதை செஞ்சீங்களோ சொன்னீங்களோ அது அப்படியே நிறைவேறும் அப்படிங்கிறதுல துளி அளவிற்கு கூட ஐயம் ஏதுமே கிடையாது. இது ஒரு முக்கியமான ஒரு தகவல். அதே நேரத்துல ஆஹ் நீங்க ஏதாவது ஒரு தெய்வத்தையோ தேவதையையோ வசியம் செய்ய விரும்புறீங்க, அதுக்கான முயற்சிகள்ல ஈடுபட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்ணை மூடிட்டு நீங்க அமாவாசை திதியை தேர்வு செய்யலாம். அமாவாசை திதியை தேர்வு செய்து அந்த அமாவாசை நாள்ல நீங்க தாராளமா அந்த மந்திரத்தை பிரயோகம் செய்யலாம். அதான் முன்னாடி சொன்னேனே, அமாவாசையில் நீங்க செய்யக்கூடிய எந்த விதமான மாந்திரீக வேலைகளும் உங்களுக்கு லட்சம் மடங்கு பலனினை கொடுக்கக்கூடியதாக அமையும் அப்படின்னுட்டு. ஸோ அதனால தான் நான் அப்ப செய்ய சொன்னேன். அதே நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையில எக்கச்சக்கமான பிரச்சனைகள், கஷ்டங்கள் எது இருந்தாலும் சரி, முறையாக முறையாக தெய்வ தெய்வ வழிபாடின் மூலமாக அதனை தீர்த்து கொள்ளலாம். அது எப்படிங்க தெய்வ வழிபாடு மூலமா தீ நாம வந்து தீர்த்துக்க முடியும் அப்படின்னு கேட்டா, எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இருக்குங்க. எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இருக்கு. இந்த நமசிவய அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் ஒரு இருபத்தோரு முறை சொல்லிக்கிட்டு வந்தீங்கன்னா எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அது தீரும். இன்னும் சொல்ல போனா நமசிவய மந்திரத்தை சொன்னா பிரம்மனையே வெல்லும் சக்தி கிடைக்கும். அதாவது பிரம்மன் அப்படிங்கும்போது விதி அப்படின்னு சொல்லலாம். அந்த விதியையே நீங்கள் வெல்லக்கூடிய அமைப்பை பெறுவீர்கள் அப்படின்னுட்டு ரொம்ப அழகா சொல்ல முடியும். ஸோ நீங்க அதையும் ஆஹ் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த அமாவாசை திருநாள் அன்று பித்ரு வழிபாடு மிக முக்கியமானது. ஆஹ் அதாவது பித்ரு வழிபாடு செய்ய வேண்டும் என விரும்புபவர்கள் அன்னைக்கு அமாவாசை நாள் அவசியம் சூரிய வழிபாடு செஞ்சிடணும். ஏன்னா ஜாதக ரீதியாக பித்ருகாரகன், அதாவது தந்தைக்கான கிரகமான கிரகமாகவும் முன்னோர்களுக்கான கிரகமாகவும் மந்திர தந்திர மந்திர தந்திர வேலைகளுக்கு உரிய கிரகமாகவும் பார்க்கப்படுவது சூரிய பகவான் தான். அன்னைக்கு காலையில எழுந்திருச்சு சூரியனை நோக்கி ஆஹ் எங்களுடைய முன்னோர்களே, அது உங்களுடைய உங்களோடு வாழ்ந்து மறைந்த எந்த உறவாகவும் இருக்கலாம், அவர்களினுடைய முழு அருளும் எனக்கு கிடைக்க வேண்டும், என்று மனதார பிரார்த்தித்து, இறைவனிடத்திலே மனதார அந்த சூரியனிடத்துல பிரார்த்தித்து அதன் பிறகு உங்களுடைய நாளை தொடங்கினீர்கள் அப்படின்னு சொன்னா பித்ரு வழிபாடு செய்த பலனையும் நீங்கள் பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல இந்த அமாவாசை திருநாள் அன்று குலதெய்வ வழிபாடும் செய்ய மறந்து விடாதீர்கள். குலதெய்வத்தினுடைய ஆலயத்திற்கு சென்று குலதெய்வத்திற்கு முடிஞ்ச பதினோரு நெய் விளக்கேற்றி வேண்டிக் கொள்ளுங்க. ஏன்னா இந்த பதினோரு நெய் விளக்கேற்றி வேண்டிக் கொள்றது அவ்வளவு நல்லதுன்னு நாம சொல்லுவோம். குலதெய்வ வசியம் ஏற்படும். முடியாதவங்க ரெண்டு நெய் விளக்கு, ஜோடி நெய் விளக்கு ஏத்துங்க. ரெண்டு இல்ல பதினோரு இல்லைன்னா இருபத்தோரு இந்த எண் அல்லது இருபத்தி ஏழு, இந்த மாதிரியான எண்ணிக்கையில நெய் விளக்கு நான் சொல்றேன். நல்லெண்ணெய் விளக்கு சொல்ல, நெய் விளக்கு சொல்றேன். ஏன்னா ஒரு நெய் விளக்கு நூறு நல்லெண்ணெய் விளக்குகளுக்கு சமம். ஸோ நீங்க நெய் விளக்கா ஏற்றும் போது உங்களுக்கு அவ்வளவு நன்மை கிடைக்கும். இதன் மூலமாக செல்வ கடாட்சம் ஏற்படும். அனைத்து விதமான வசீகரங்களும் உங்களுக்கு ஏற்படும்ங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. இதையும் நீங்க நல்லா நோட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அமாவாசை திருநாளில் நமசிவாய மந்திரத்தை சொல்ல மறந்துடாதீங்க. பித்ரு வழிபாடு செய்யவும் மறந்துடாதீங்க அப்படின்னு நாம சொல்றோம். கண்டிப்பா செய்து இறைவனினுடைய திருவருளை பெற்று பயனினை பெறுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பதினோரு நெய் விளக்கேற்றி வேண்டிக் கொள்ளுங்க. ஏன்னா இந்த பதினோரு நெய் விளக்கேற்றி வேண்டிக் கொள்றது அவ்வளவு நல்லதுன்னு நாம சொல்லுவோம். குலதெய்வ வசியம் ஏற்படும். முடியாதவங்க ரெண்டு நெய் விளக்கு, ஜோடி நெய் விளக்கு ஏத்துங்க. ரெண்டு இல்லை பதினோரு இல்லைன்னா இருபத்தோரு இந்த எண் அல்லது இருபத்தி ஏழு, இந்த மாதிரியான எண்ணிக்கையில நெய் விளக்கு நான் சொல்றேன். நல்லெண்ணெய் விளக்கு சொல்ல, நெய் விளக்கு சொல்றேன். ஏன்னா ஒரு நெய் விளக்கு நூறு நல்லெண்ணெய் விளக்குகளுக்கு சமம். ஸோ நீங்க நெய் விளக்கா ஏற்றும் போது உங்களுக்கு அவ்வளவு நன்மை கிடைக்கும். இதன் மூலமாக செல்வ கடாட்சம் ஏற்படும். அனைத்து விதமான வசீகரங்களும் உங்களுக்கு ஏற்படும்ங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. இதையும் நீங்க நல்லா நோட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அமாவாசை திருநாளில் நமசிவாய மந்திரத்தை சொல்ல மறந்துடாதீங்க. பித்ரு வழிபாடு செய்யவும் மறந்துடாதீங்க அப்படின்னு நாம சொல்றோம். கண்டிப்பா செய்து இறைவனினுடைய திருவருளை பெற்று பயனினை பெறுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் அப்படின்னு நாம சொல்றோம். கண்டிப்பா செய்து இறைவனினுடைய திருவருளை பெற்று பயனினை பெறுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.